ஹாய், இப்போ நம்ம தேங்காய் திரட்டிப்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1.5 கப் துருவின தேங்காய் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/2 கப் வாட்டர். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து இதை ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஃப்ரை பண்ண கேஷ்யூஸை செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் கீ சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த திரட்டிப்பால் மிக்ஸ்சரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதை நல்லா திக்காகிற வரைக்கும் இதை இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போது இன்னும் கூட கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது தேவையான அளவு நெய் சேர்த்துருக்கோம். மொத்தமாகவே நான் இப்போ ஒரு 2 to 3 teaspoon அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நம்மளோட தேங்காய் திரட்டிப்பால் இப்போ நல்லா குக்காய் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம இதை செஞ்சு முடித்த உடனே இமீடியட்டாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த கேஷ்யூ நட்ஸை இது கூட கார்னிஷ் பண்ணிக்கலாம். யம்மியாக டேஸ்டியாக 5 மினிட்ஸில் ஒரு தேங்காய் திரட்டிப்பால் ஸ்வீட் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.